வணக்கம், நான் உங்கள் GaneshKannan Thangaraj. நாம் இந்த தொடரில் பார்க்க போகிறது ஜோதிடமும் ஆழ்மனம். ஆழ்மனம் நம்மளுடைய ஒரு மனிதனுடைய சிந்தனைகள் எந்த விதத்தில் இருக்கும், அந்த சிந்தனைகள் அவருக்கு பயன்படுதா முதல் என்ன, ஒவ்வொரு மனிதருக்கும் தனக்கு பயன்படக்கூடியது தான் மற்றவருக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த ஆழ்மனம் அப்படின்றதை நம்ம கவனிக்கலாம். ஸோ இது ஜோதிட ரீதியான லக்னங்கள் வழியான பலன்கள் தான். ஸோ உங்களுடைய லக்னம் மேசத்திலிருந்து மீனத்து வரைக்கும் இருக்கவங்க உங்களுடைய ஆழ்மன சிந்தனைகள், ஏன்னா இதை நம்ம வெளியில சொல்ல முடியாது. நம்ம மனதுக்குள்ள என்ன இருக்கு, நாம் எதை சிந்திப்போம், நமக்கு என்ன விதமான சிந்தனை ஆற்றல் அதிகமாக வரும் அப்படின்றத ஜோதிட வழியாவே நம்ம எளிதாக தெரிஞ்சுக்கிறது எப்படின்றத தான் இதை தொடராக கொடுக்குறேன். ஸோ இதில் முதல் நம்ம கொடுக்க போகிறது மேச லக்னம். ஸோ மேச லக்னத்தில் பிறந்தவருடைய ஆழ்மனம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஜோதிட ரீதியாக நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, மேச லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடமா சிம்மம், சூரியனுடைய ஆட்சி வீடு, நெருப்பு ராசி தத்துவத்தை கொண்டது, கிழக்கின் ஆளுமையை கொண்டது. அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கவனிச்சோம்னா மகம், கேதுவின் ஆதிக்கத்தைக்குரிய மக நட்சத்திரம் மற்றும் சுக்கிர நட்சத்திரம், காலச்சக்கரத்தின் இரண்டு ஏழு கூடிய அதிபதி. அடுத்து நம்ம பார்த்தோம்னா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்றது ஒன்று இருக்கும், சூரியனுடைய நட்சத்திரம். சரி, சிம்மம் அப்படின்றது நெருப்பு ராசி தத்துவமே. இவர்களுடைய அடிப்படை ஆழ்மனம் எப்படி இருக்கும்? மிக நேர்மையா இருக்கும். ஸோ மிக அப்பழுக்கற்றமான சிந்தனை கொண்ட மனிதர்கள். முதல் எடுத்த உடனே மேச லக்னம் மேச ராசியில் பிறந்தவர்களுடைய ஜாதகங்களை நாம் கவனிப்பதற்கு முன்னாடி மேச லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னாலே அப்பழுக்கற்றக்கூடிய சிந்தனைவாதிகள். அவர்கள் எந்த எத எந்த விதத்தில் சிந்தித்தாலுமே மற்றவர்களுக்கு பயனளிக்கணும் அப்படின்றத மிக ஆளுமை கொண்ட மனிதர்களா இருப்பாங்க. நிறைய நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆஹ் நேசிக்கக்கூடிய மனிதர்கள் எந்த வயதில் எப்படி சிந்தனையோட நேசிக்கிறாங்களோ அந்த கடைசி வரைக்கும் அதே சிந்தனையோட இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இந்த மேச லக்னம் மேச ராசியில் பிறந்தவர்களா இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்றது ஒளிமிக்க ஆற்றல். இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் இயற்கையின் ஆதாரப்பூர்வமான ஒரு விஷயங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம் அப்படின்றத சூரியன் தான். ஸோ அதனுடைய ஆற்றலை தன்னுடைய ஆழ்மனமாக வைத்திருக்கனால தான் இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப எப்பயுமே ஆஹ் மனமகிழ்ச்சியோட மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், எந்த விதத்திலும் ஆஹ் மற்றவர்களை ஆஹ் காத்து நிற்கணும் அப்படின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அதிகமாக வச்சிருப்பாங்க.
சரி, இவர்களுடைய ஆழ்மனம் வேறு எது விதத்துல சிந்திக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் மற்றும் பொருளாதாரங்களை அதிகமாக சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. எல்லாருமே குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறாங்க, இவங்க மாத்திரம் ஸ்பெஷலாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை பற்றின அதிக அக்கறை கொண்ட மனிதர்களாக மேச லக்னத்தில் பிறந்தவர்களுடைய ஆழ்மனம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய எதிர்பாலினம், அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவர்களை பற்றின சிந்தனை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆழ்மனதில் அவர்களுடைய ஜாதகத்தின் நிலையில சூரியன் அமர்ந்த நட்சத்திரங்கள் வலுவாக இருந்தால் மிகுந்த நன்மையான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இதுலேயும் நம்ம நெகட்டிவிட்டிஸ் இருக்கு. இப்ப சூரியன் அவர்களுடைய சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால், ஒருவேளை சூரியன் வந்து அவர்களுடைய சனி நட்சத்திரங்களோ அல்லது புதன் நட்சத்திரங்களோ இருந்தால் எதிர்மறையான விளைவுகளை இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. என்னடா இது எதிர்மறையா இருக்கு, அவர்களுடைய மனம் ஆழ்மனம் நன்மையான விஷயங்களை சிந்திக்க வைத்தாலும் அவர்களுடைய செயல் மூலியமா மாற்றங்களை உருவாக்கி கொடுத்துரும். ஸோ நீங்க மேச லக்னமா இருக்கீங்களா, உங்களுடைய ஆழ்மனம் எப்படி இருக்குன்றத பதிவு பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் மேச லக்னமா இருந்தால் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். மீண்டும் நம்ம அடுத்து ரிஷப லக்னம் ஆழ்மனம் எப்படி இருக்கும்ன்றத அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.